ஹாய், இங்கே பாருங்க இன்னொரு அணிலா குட்டி. இது எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எதிரில் வந்து காளான் சில்லி கடை போடுறவங்க இருக்காங்க. அவங்க கால் கடியில் பூந்து வண்டிக்கிட்ட போணுச்சான். அது போய் உக்காந்துக்கிச்சான். கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்துட்டாங்க. இந்தாங்கக்கா இதையும் வளருங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் அது இதுங்க இருக்கு பாருங்க, நிற்க மாட்டேங்குது, ஓடுது, சேர்த்திக்க மாட்டேங்குதுங்க அந்த ரெண்டு அணிலாவும். இது குட்டி அணிலாவை பாவமாக இருக்குது, ஏன் தெரியல. நமக்குன்னு வருது பாருங்க எப்படிலாம். டேய் அணிலா, இது வந்து இது ஊட்டினா அது சாப்பிடல, கொஞ்சோண்டு பால் ஊற்றா குடிக்குது, கொஞ்சம் பால் தான் குடிக்கிட்டு இருக்குது. குட்டி அணிலா தான். அந்த ரெண்டு அணிலாங்க வந்த மாதிரி தான் இது வந்திருக்கு. நான் அதுக்கு பால் தான் குடிக்குது, அது பாவம்.